மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 42. கலந்தாலோசித்தல். ஆயத்து 25 முதல் 53 வரை. அவன் தன் அடியார்களின் மனம் திருந்துதலை ஏற்றுக்கொள்கின்றான், குற்றங்களை மன்னிக்கின்றான். இன்னும் நீங்கள் செய்வதை அவன் நன்கு அறிகின்றான். அன்றியும் நம்பிக்கை கொண்டு நல்ல செயல்களை செய்பவர்களை ஏற்று அவர்களுக்கு தன் அருளை அதிகப்படுத்துகின்றான். இன்னும் நிராகரிப்பவர்களுக்கு கடுமையான வேதனையும் உண்டு. அல்லாஹ் தன் அடியார்களுக்கு வசதிகளை விரிவாக்கிவிட்டால் அவர்கள் பூமியில் அட்டூழியம் செய்ய தலைப்பட்டு விடுவார்கள். ஆகவே அவன் தான் விரும்பிய அளவு கொடுத்து வருகின்றான். நிச்சயமாக அவன் தன் அடியார்களை நன்கறிபவன், கவனித்து வருபவன். அவர்கள் நிராசையான பின்னர் மழையை இறக்கி வைப்பவன் அவனே. மேலும் அவன் தன் பாக்கியங்களை பரவலாக்குகின்றான். இன்னும் அவனே புகழுக்குரிய பாதுகாவலன். வானங்களையும் பூமியையும் படைத்திருப்பதும் அவ்விரண்டிலும் உயிரினங்களை பரப்பி வைத்திருப்பதும் அவனுடைய சான்றுகளில் உள்ளவையாகும். ஆகவே அவன் விரும்பிய போது அவற்றை ஒன்று சேர்க்க பேராற்றல் உடையவன். அன்றியும் தீங்கு வந்து உங்களை அடைவதெல்லாம் அது உங்கள் கரங்கள் சம்பாதித்ததால் தாம். எனினும் பெரும்பாலானவற்றை அவன் மன்னித்து அருள்கின்றான். இன்னும் நீங்கள் பூமியில் அவனை இயலாமல் ஆக்குபவர்கள் இல்லை. மேலும் உங்களுக்கு அல்லாவை தவிர பாதுகாவலனோ உதவி புரிபவனோ இல்லை. இன்னும் மலைகளைப் போல் கடலில் செல்லும் கப்பல்களும் அவனுடைய அத்தாட்சிகளில் உள்ளவையாகும். அவன் விரும்பினால் காற்றை அமர்த்தி விடுகின்றான். அதனால் அவை மேற்பரப்பில் அசைவற்று கிடக்கும். நிச்சயமாக இதில் பொறுமையாளர், நன்றி செலுத்துவோர் யாவருக்கும் அத்தாட்சிகள் இருக்கின்றன. அல்லது அவர்கள் சம்பாதித்த வினையினால் அவற்றை அவன் மூழ்கடித்து விடுவான். மேலும் அவன் பெரும்பாலானவற்றை மன்னித்து அருள்கின்றான்.
அன்றியும் நம்முடைய அருட்கொடைகளை பற்றி தர்க்கம் செய்து கொண்டிருப்போர் அவர்களுக்கு புகலிடம் ஏதுமில்லை என்பதை அறிந்து கொள்வார்கள். ஆகவே உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருப்பதெல்லாம் இவ்வுலக வாழ்வின் சுகங்களே ஆகும். நம்பிக்கை கொண்டு தங்கள் இறைவனையே முற்றிலும் பொறுப்பேற்படுத்துபவர்களுக்கு அல்லாவிடம் இருப்பது மிகவும் மேலானதும் நிலையானதும் ஆகும். அவர்கள் பெரும் பாவங்களையும் மானக்கேடானவற்றையும் தவிர்த்து கொண்டு தாம் கோபம் அடையும் போது மன்னிப்பார்கள். இன்னும் தங்கள் இறைவனின் கட்டளைகளை ஏற்று உறுதியாக அதில் நிலைத்திருப்பார்கள். அன்றியும் தம் காரியங்களை தம்மிடையே கலந்து ஆலோசனை செய்து கொள்வார்கள். மேலும் நாம் அவர்களுக்கு அளித்துள்ளவற்றிலிருந்து செலவும் செய்வார்கள். அன்றியும் அவர்களுக்கு அக்கிரமம் செய்யப்பட்டால் பழி தீர்ப்பார்கள். இன்னும் தீமைக்கு கூலி அதை போன்ற தீமையே ஆகும். ஆனால் எவர் மன்னித்து சமாதானம் செய்கின்றாரோ அவருக்குரிய நற்கூலி அல்லாவிடம் இருக்கிறது. நிச்சயமாக அவன் அநியாயம் செய்பவர்களை நேசிக்க மாட்டான். எனவே எவரொருவர் அநியாயம் செய்யப்பட்ட பின் பழி தீர்த்துக் கொள்கிறாரோ அவர் மீது எந்த வழியும் இல்லை. ஆனால் எவர்கள் மக்களுக்கு அநியாயம் செய்து நீதமின்றி பூமியில் அட்டூழியம் செய்கின்றார்களோ அவர்கள் மீதுதான் வழி இருக்கிறது. இத்தகையோருக்கு நோவினை செய்யும் வேதனையும் உண்டு. ஆனால் எவரேனும் பொறுத்து கொண்டு மன்னித்து விட்டால் நிச்சயமாக அது உறுதிமிக்க உறுதியான செயலாகும். இன்னும் எவரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டுவிடுகின்றானோ அதற்கு பின் அவனுக்கு பாதுகாவலர் எவரும் இல்லை. அநியாயம் செய்தவர்கள் சோதனையை காணும்போது தப்பித்து மீள்வதற்கு ஏதாகிலும் வழி உண்டா என்று கூறும் நிலையை நீர் காண்பீர். மேலும் சிறுமைப்பட்டு தலை கவிழ்ந்தவர்களாகவும் கடைக்கண்ணால் பார்த்த வண்ணமாகவும் அவர்கள் அதன் முன் கொண்டு வரப்படுவதை நீர் காண்பீர். நம்பிக்கை கொண்டவர்கள் கூறுவார்கள், எவர் தங்களுக்கும் தம் குடும்பத்தாருக்கும் நஷ்டத்தை தேடிக்கொண்டார்களோ இறுதி நாளில் நிச்சயமாக அவர்கள் முற்றிலும் நஷ்டவாளிகள்தாம். அறிந்து கொள்க, நிச்சயமாக அநியாயக்காரர்கள் நிலையான வேதனையில் இருப்பார்கள்.
அல்லாஹ்வையன்றி அவர்களுக்கு உதவி புரியும் உபகாரிகளில் எவரும் இருக்க மாட்டார்கள். அன்றியும் அல்லாஹ் எவரை வழிகேட்டில் விட்டுவிடுகின்றானோ அவருக்கு வேறு வழி ஒன்றுமில்லை. அல்லாஹ்வை விட்டும் தப்பித்துச் செல்ல போக்கில்லாத நாள் வருவதற்கு முன் உங்கள் இறைவனுடைய அழைப்பிற்கு பதிலளியுங்கள். அந்நாளில் உங்களுக்கு ஒதுங்குமிடம் எதுவும் இராது. நீங்கள் மறுக்கவும் முடியாது. எனினும் அவர்கள் புறக்கணித்துவிட்டால் நாம் உம்மை அவர்கள் மீது பாதுகாவலராக அனுப்பவில்லை. எடுத்து சொல்வதுதான் உம்மீது கடமையாகும். இன்னும் நிச்சயமாக நம்முடைய அருளை மனிதர்கள் சுவைக்கும்படி செய்தால் அது கண்டு அவர்கள் மகிழ்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய கைகள் முற்படுத்தியுள்ள காரணத்தால் அவர்களுக்கு தீங்கு நேரிட்டால் நிச்சயமாக மனிதன் நன்றி கெட்டு மாறு செய்பவனாக இருக்கின்றான். அல்லாஹ்வுக்கே வானங்களுடையவும் பூமியுடையவும் ஆட்சி சொந்தமானது. ஆகவே தான் விரும்பியவற்றை அவன் படைக்கின்றான். தான் விரும்புவோருக்கு பெண் மக்களை அளிக்கின்றான் மற்றும் தான் விரும்புவோருக்கு ஆண் மக்களை அளிக்கின்றான். அல்லது அவர்களுக்கு அவன் ஆண் மக்களையும் பெண் மக்களையும் சேர்த்து கொடுக்கின்றான். அன்றியும் தான் விரும்பியோரை மலடாகவும் செய்கின்றான். நிச்சயமாக அவன் மிக அறிந்தவன், பேராற்றல் உடையவன். அல்லாஹ் எந்த மனிதரிடத்திலும் வஹி உள்ளுணர்வாகவோ அல்லது மறைவிலிருந்தோ அல்லது தான் விரும்பியதை தன் அனுமதியின்படி உணர்வூட்டக்கூடிய ஒரு தூதரை அனுப்பியோ அன்றி பேசுவதில்லை. நிச்சயமாக அவன் உயர்ந்தவன், ஞானமுடையவன். இவ்வாறே நாம் நம்முடைய கட்டளைகளில் உயிரோட்டமானதை உணர்வுகள் வஹி மூலமாக உமக்கு அறிவித்திருக்கின்றோம். வேதம் என்பதோ இறைவனை நம்புவது என்பதோ என்னவென்று நீர் அறிபவராக இருக்கவில்லை. எனினும் நாம் நம் அறிவிப்பை ஒளியாக ஆக்கி நம் அடியார்களில் நாம் விரும்பியோருக்கு இதை கொண்டு நேர்வழி காட்டுகின்றோம். நிச்சயமாக நீர் நேரான வழியை காண்பிக்கின்றீர். இது அல்லாவின் வழியாகும். வானங்களில் இருப்பவையும் பூமியில் இருப்பவையும் அவனுக்கே சொந்தம். அறிந்து கொள்க, அல்லாவிடமே எல்லா காரியங்களும் மீண்டு வருகின்றன. அல்ஹம்துலில்லாஹ்.